பட்டினா கூமாம்பட்டி, எங்க பொய்கைக்கு வாங்க. ஏங்க
என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
இது நம்ம ஊருங்க, நம்ம ஊரை நம்ம தான் தூக்கி கொண்டாடணும்.
ஹாய் இல்லையா, எப்படி பிடிச்சிருக்கா உனக்கு?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
இல்ல இதுதான் ஏங்க வாங்க, இதேதான்.
நந்தகுமார் அவர்கள் டேமு பொய்கையில் டேமு கட்டுறதுனால எங்களுக்கு பெருமையாக இருக்குது.
அம்மா செம்மையாகுதுண்ணா.
ஹாய் இல்லையா, எப்படி பிடிச்சிருக்கா உனக்கு?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஒரு தண்ணி வேணும்னா சென்னை தான் போகணும், நாங்கள் பீச்சுக்கு அப்படின்ற மாதிரி இல்லாமல் இங்கவே நல்லா இருக்குது இல்லைங்களா? அந்த பக்கமும் இருக்குது, வேறு சைடு காட்பாடி சைடு இந்த மாதிரி ஒரு டேம் இருக்குது. பட் அவ்வளோ க்ளீனாக இருக்காது. இங்கே க்ளீனாகவும் இருக்குது, பசங்க என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. இதுக்காக கஷ்டப்பட்டு நம்ம சென்னை அவ்வளோ தூரம் போக வேண்டியதில்லை. இப்போ சும்மா அவுட்டிங்கன்னா இந்த டாமினோஸ்க்கு கேஎஃப்சிக்கு தான் போகணும் இல்லை, இப்படி கூட்டின்னு வரலாம். இந்த வீக் கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. குழந்தைக்கு பிடிச்சிருக்கா செல்லம்?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே.
பட் நீங்கள் வந்து இங்கே வந்து எவ்வளோ ஒரு ஃபீல் பண்ணுறீங்க?
அதாங்க நேச்சரோட கனெக்ட் ஆகுறோம். சும்மா படிச்சுட்டே இருந்தாங்க குழந்தை, எக்ஸாம் எக்ஸாம்னு போயிட்டு அவுட்டிங்னா ஒரு அதான் சொல்கிறேன், டாமினோஸ் இல்லை தேட்டர் நம்ம ஊரில் அந்த காட்பாடி சைடு.
இப்போ நம்ம வந்து எவ்வளவோ டேம் இருக்கு, பட் இருந்தாலும் பொய்கை டேமை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நம்ம ஊர்லயே இருக்குது இல்லைங்களா, அது ஒரு பெருமை தானே நமக்கு. நம்ம ஊர்ல வேலையில நமக்குள்ளே பொய்கையிலே இருக்குதுன்றப்போ எங்க ஊர்லயே நல்லா இருக்குது, அது க்ளீனாகவும் இருக்குது. நம்ம பீச் எல்லாம் போறப்ப
ஆ ஓகே. இப்போ நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்களா, உங்க ஃபேமிலி சார்ந்த நம்பர்லாம் வந்திருக்கீங்களா?
ஃபேமிலிலாம் வந்திருக்கோங்க, எல்லாருமே வந்திருக்கோம். அம்மா அப்பா கிட்ஸ் எல்லாருமே வந்திருக்கோம்.
இப்போ நீங்க எல்லாம் ஹாப்பியாக இருக்கீங்களா?
எல்லாமே ரொம்ப ஹாப்பி.
ஆ
எல்லாருமே வரதுக்கு இவ்வளோ எக்கனாமிக்கல் சீப்பாகவும் இருக்குது இல்லைங்களா நமக்கு, ரொம்ப சார்ஜும் இல்லாம பக்கத்துல இருந்து வந்து போறதுக்கு.
இன்னும் என்னென்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இன்னும் கொஞ்சம் இப்படி நடந்து வரதுக்கான சில ரூட் அது மாதிரி பண்ணலாம். இங்க இருந்து நடந்து அவ்வளோ தூரம் போக முடியல. கொஞ்சம் இப்படி ஒரு கை பிடிக்கிற மாதிரி அந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்குங்க.
ஆ ஓகே. பட் இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக பார்க்குறீங்களா இல்லை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
கண்டிப்பா டூரிஸ்ட் பிளேஸ் தாங்க.
ஆ அப்படிங்களா?
இவ்வளோ எக்கனாமிக்கலா டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாரும் வர மாதிரி எப்படி கிடைக்கும்?
இப்போ வந்து இங்கே வந்து இந்த செக் டேம் கட்டிக்கிறதுனால வெறும் டூரிஸ்ட் டூரிஸ்ட் பிளேஸாக மட்டும் பார்க்குறீங்களா? இது சார்ந்த நல்ல பயன் என்ன இருக்குங்களா?
நல்ல உண்மையில நல்ல பயன் இருக்குதுங்க. போற ஆத்துல இருக்கிறத இப்படி டேம் கட்டி ஊருக்கு நல்லது இல்லைங்களா? அது இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி
நிலத்தடி நீர் மட்டம் உயரும், ஆயிரக்கணக்கான நெல் பயிர், நெல் விளைநிலங்கள் பயிராகும்.
அந்த மாதிரி இந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும்.
நம்மளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு என்ஜாய் பண்றது கிடைக்காது. ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம். ஓகே, தேங்க்ஸ்க்கா.
Thank you.